தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இல்லை உலகில். வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடாது. உங்கள் அன்புக்கு நீங்கள்தான் அதிகாரி. எனவே நீங்கள் விரும்பும் வரை வழங்க முடியும். மற்றவர்களிடமிருந்து அன்பை நீங்கள் வற்புறுத்தி பெற முடியாது. ஏனெனில் மற்றவர்கள் உங்கள் அடிமை அல்ல. மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே உடல் செயல்படும். பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். நல்லவற்றையே சிந்திப்போம். என்னை காப்பாற்ற நானும் என் நம்பிக்கையும் தான் இருக்கிறோம் என்பதை நினைத்து எதையும் துணிந்து செய்யுங்கள். எதற்கும் பயப்படவோ தோற்கவோ அவசியமே இல்லை. வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். எதிர்ப்புகளை கண்டு பின்வாங்கி விடாதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வந்தால் அதுதான் உன் வெற்றிக்கான அறிகுறி. நமது திட்டம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அதை பொறுத்தே நமது சாதனையும் இருக்கும். தயங்கி நிற்பவர்கள் ஒருபோதும் தங்களுக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வதே இல்லை. விவேகமல்லாத ஒருவனே எதிரியின் பலத்தை குறைவாக மதிப்பான். உங்கள் காலில் நில்லுங்கள், அது தானாகவே உங்களை வழிநடத்தி செல்லும். உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும். உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஒன்று பணத்தால், இன்னொன்று குணத்தால். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களில் தவறேதும் இருப்பதில்லை. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கும் வெற்றிக்கு எப்போதும் மதிப்பு அதிகம். எதிலும் பரபரப்பு தேவையில்லை, ஆனால் சுறுசுறுப்பு எப்போதும் தேவை. எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும். மறவாதீர். பெரிதாக கனவு காணுங்கள், சிறியதாக தொடங்குங்கள், ஆனால் இப்போதே தொடங்குங்கள். மனிதன் ஒவ்வொரு நிமிடமும் நிதானம் தவறாமல் தடுமாற்றமின்றி உறுதியுடன் இருக்க வேண்டும். வேகத்தினாலும் தடுமாற்றத்தினாலும் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. உன் முயற்சியை பார்த்து சிரிப்பவர்கள் சிரித்து கொண்டேதான் இருப்பார்கள், உன் வெற்றி அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும் வரை. பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள்.
நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாய் இருக்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே இல்லை. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதே நிதர்சன உண்மை. காலங்கள் கடந்தும் காலாவதி ஆகிவிடாத மருந்து அன்பானவர்களின் அழகான நினைவுகள் மட்டுமே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. மனிதன் பணத்தை சம்பாதிக்க ஆரோக்கியத்தை தியாகம் செய்கிறான். பின்னர் இழந்த ஆரோக்கியத்தை சம்பாதிக்க பணத்தை தியாகம் செய்கிறான். தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. தான் என்ற திமிர் மட்டும் கொள்ளாதே. உன்னை வெல்ல ஒருவன் பிறந்திருப்பான், நினைவிருக்கட்டும். தலைக்கணத்தில் தலை நிமிர்ந்தவனை விட உருக்குலைந்தவனே அதிகம். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் ஈடேற வேண்டுமென்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். யார் பேசினாலும் கேட்டுக்கொள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள், ஆனால் அறிவுரை மட்டும் கூறிவிடாதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். கோபப்பட வேண்டிய இடத்திலும் எவன் ஒருவன் பொறுமையை கடைபிடிக்கிறானோ அவனே உண்மையான வெற்றியாளன். தனக்கு போக மிஞ்சியதை தர்மம் செய்பவன் புகழை தேடுபவன். தனக்கே இல்லாத போதும் பிறருக்கு கொடுத்து உதவுபவனே மனிதருள் மாணிக்கம். இந்த உலகத்தில் வியப்பிலும் வியப்பு என்னவென்றால் செத்த பிணங்களை பார்த்து சாகும் பிணங்கள் அழுவதுதான். அவமானத்தை அசிங்கமாக எண்ணாதே. அவை கற்றுத்தரும் அறிவுரையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் வருகிறது. உச்சிக்கு சென்றவன்தான் பயத்தோடு வாழ்வான். தரையில் நடப்பவன் தைரியமாகத்தான் நடப்பான். உள்ளங்கை அளவு மனமே ஆனாலும் மனிதனின் கற்பனைகளுக்கோ எல்லையே இல்லை.
பிடித்த மனிதர்களோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதர்களோடு சிந்தித்து பேசு. ஒரு சொல் உன்னை உருமாற்றும், உன் வாழ்க்கையை திசை மாற்றும். எனவே சொல்லில் கவனமாயிரு. சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு. ஒரு பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்தது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே அதிக துன்பம் அடைகிறார்கள் வாழ்க்கையில். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். உடுத்தும் பருத்தி நூல்கள் உன்னை அழகாக காட்டும். படிக்கும் தத்துவ நூல்கள் உன்னை சிறப்பாக மாற்றும். நீ தேடிப்படி. முடிந்தவரை உந்தன் பலவீனமான பக்கத்தை பிறர் படித்து விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாற எல்லாமும் மாறும். அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. நாம் தினம் தினம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் நன்றி கெட்டவர்கள் உள்ளத்தில் நமக்கு மதிப்பே இருக்காது. துரோகிகள் போடும் வேஷங்கள் மகிழ்ச்சி எனும் மலையுச்சிக்கு உன்னை அழைத்து சென்று துன்பம் என்னும் பள்ளத்தில் தள்ளிவிட்டு ரசிக்கும். பிறர் செய்யும் போது தவறு என்றும் தான் செய்யும் போது அதுவே சரியென்றும் சொல்லும் குணம் மனிதர்களுக்கு இயல்பான ஒன்று. உன் மனதின் வலிகளை பிறர் காணும்படி வெளிப்படுத்தி உடன் இருக்கும் எல்லோரையும் வேதனையடைய வைக்காதே. அது தவறான செயலாகும். இளநீர் போல சிறப்பானது எல்லாம் சற்று உயரத்தில்தான் இருக்கும். சிரமம் பட்டால்தான் அது உனக்கு கிடைக்கும். எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள், ஆனால் யார் வழியையும் பின்பற்றாதே. ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு, யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருக்காதே. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவோமோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிட செய்கிறது. அவமானப்படுகிறாயா? நேரம் எடுத்துக்கொள், உன் திறமையை வளர்த்துக்கொள். அவமானப்படுத்தியவர்களும் வெட்கம் படும்படி உன் தேவையை இங்கு நிலை நிறுத்திக்கொள். போராட்டங்களை சந்திக்காமல் வாழ்க்கையை கடந்து செல்ல முடியாது. கடந்து செல்லாமல் போராட்டங்களை சந்தித்துவிட்டு சென்றால் நீ வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. எதிர்காலம் என்பது நிகழ்காலத்தின் மூலம் வாங்கப்படுகிறது. சிந்தித்து செயல்படு.
சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, நாம் எதிர்கொள்ளும் விதமும் தான் நம் வெற்றியை தீர்மானிக்கும். வாழ்க்கை யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவது இல்லை. வாழ்வில் ஒரே ஒரு முறை போராட கற்றுக்கொண்டாலே போதும். அதன்பின் ஒவ்வொரு முறையும் போராட தானே தைரியம் பிறந்துவிடும். நமக்குள் ஏதேனும் மகத்தான ஒன்று இருந்தால் அது நம்முடைய முதல் அழைப்பிலேயே வெளிவந்து விடாது. கடின உழைப்பும் முயற்சியும் இல்லாவிட்டால் அது ஒருபோதும் வெளியே தலை காட்டாது. வாழ்க்கையை பற்றி பெரிதும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் அதிலிருந்து உயிரோடு தப்பப்போவது இல்லை. நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர். நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர். தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என சிலர். ஆனால் எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என பலர். மகிழ்ச்சி விரும்புவதை வைத்திருப்பதில் இல்லை, நீங்கள் வைத்திருப்பதை விரும்புவதில் உள்ளது. மலை போல் அறிவிருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது. தனிமை ஒருவனை உருவாக்கவும் செய்யும், அதே சமயம் உருகுலைக்கவும் செய்யும். தனிமையை கையாளும் விதம்தான் முக்கியம்.